வாழ்க வாழ்க வாழ்கவே, தேவேந்திர குலம் வாழ்கவே. இமானுவேல் சேகரன் புகழ், இமானுவேல் சேகரன் புகழ், தியாகி இமானுவேல் சேகரனார் புகழ், தியாகி இமானுவேல் சேகரனார் புகழ். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், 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 தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தொடர் படுகொலையை கண்டிக்காத, நடவடிக்கை எடுக்காத தமிழக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தேவேந்திரர்கள் மீதான தாக்குதலை தடுக்காத தமிழக அரசை கண்டிக்கின்றோம், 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 தமிழக அரசை கண்டிக்கின்றோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தேவேந்திர குலத்தை வஞ்சிக்காதே, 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 தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வஞ்சிக்காதே.
தேவேந்திர குல வேளாளர் சமூக ஆர்வலர்களுக்கும் உறவுகளுக்கும் தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் சங்கம் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றது. இன்றைய நமது இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது தேவேந்திரர்கள் மீது தமிழகம் முழுவதும் தொடர் தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. அதிலே 270க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள் தென் தமிழகத்தில் மட்டும். இதைவிட நெல்லை சரக டிஐஜி அவர்கள் 350 பேர் அங்கே பாதிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு இருக்கின்றார்கள். ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் தமிழக அரசுக்கு ஒரு பின்னடைவு. தமிழக அரசை இது உறுதியாக இருந்து இதை தடுப்பதற்கு அது தயாராக இல்லாத நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறதுக்கு இதற்கு காரணம் என்ன என்றால், இந்த தாக்குதலை படுகொலை யார் செய்கிறார்களோ அவர்களை சார்ந்த அரசியல்வாதிகள் தான் அதிகார பலத்தோடும் ஆட்சியிலும் அங்கம் வகிக்கிறார்கள். அந்த பின்புலத்தின் அடிப்படையிலே குற்றவாளிகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறது. ஆனால் தேவேந்திர குல வேளாளர்கள் அமைதியாக இருந்து வருகிறார்கள். சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடக் கூடாது என்பதற்காக தேவேந்திர குல வேளாளர்கள் அமைதி காத்து வருகிறார்கள். இவர்களின் அமைதி ஒரு கட்டத்திற்கு மேல் அது நிலைக்காது, அது பொங்கி எழும். அந்த சூழ்நிலையை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டுமானால் அது உடனடியாக சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாரபட்சமாக தமிழக அரசு நடந்து கொள்ள வேண்டும். ஒருதலைபட்சமாக இருக்கக்கூடாது. இப்பொழுது இந்த ஒரு 2 3 மாத காலமாக இமானுவேல் சேகரன், இது எங்களின் தெய்வ திருமகனார் இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி மணிமண்டபம் கட்டுவதற்காக முடிவு செய்தது. அதன் அடிப்படையிலே வேலைகள் நடந்து 90% மேல் வேலைகள் முடிந்த நிலையில் ஆப்பநாடு மறவர் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த மணிமண்டபம் கட்டக்கூடாது, தமிழக அரசு அதை நிறுத்தி அந்த தொகையை திரும்ப பெற வேண்டும் என்று கோரி நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தது. இந்த வழக்கு நியாயமற்ற வழக்கு, இந்த வழக்கு செல்லுபடியாகாது என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அவர்களுக்கு சமூகத்திலே ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி அதன் மூலம் குளிர்காய வேண்டும், சமூக நல்லிணத்தை குலைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் திட்டமிட்டு செய்து வருகிறார்கள். அது அந்த எண்ணமும் தவிழ்வு பொய்யாகி நீதிமன்றம் அவர்களின் மனுவை தள்ளுபடி செய்துவிட்டது. அது மட்டுமல்லாது இந்த மணிமண்டபம் பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு இதை கண்டிப்பதற்காக எங்களின் வரலாற்று ஆசான், எங்களின் ஒப்பற்ற தலைவன் செந்தில் மல்லர் அவர்கள் அதற்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசினார். அவர் பேசியது அத்தனையும் 100க்கு 100 உண்மையானது. ஆனால் இவர்கள் திசை திருப்பி பொய்யையே கோட்டையாக கட்டி இருக்கும் அந்த மறவர் சங்கத்தினர் அவர் மீது வழக்கு தொடுக்க வேண்டும் வற்புறுத்தி அதன் அடிப்படையிலே அவர் 2 மாத காலமாக அவர் எவ்வளவு அவருக்கு தொல்லை கொடுக்குமோ அவரை தொல்லை கொடுத்து இப்போ அவர் பிணையில் வந்திருக்கிறார். இந்த சம்பவத்திலே அவர் சொன்னது என்ன?
அந்த கேட்குறேன், ஒரு வெளிச்சம் கொடுப்பாங்க கருமண்டபத்தில் உள்ள சௌராஷ்டிரா கேட்டு.
இந்த மணிமண்டபம் அரசுக்கு கட்டிய மணிமண்டபம் இது. இவர் ஒரு தியாகி, அவர்கள் தியாகி இல்லை என்றார்கள். இவர் 18வது வயதிலேயே சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று 3 மாத காலம் அவர் சிறையில் இருந்தார். அதற்கு பிறகு அவர் இராணுவத்தில் பணிபுரிந்து திரும்ப அந்த பணியை முடித்த பிறகு சமூக தொண்டாற்றினார். சமூக தொண்டருங்க தேவேந்திரர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா சமூகத்துக்கும் பிரச்சனைக்காக எங்கள் தியாகி இமானுவேல் சேகரன் பாடுபட்டுக் கொண்டார். இதை பொறுக்காத மறவர் சமூகத்தினர் அவரை திட்டமிட்டு பழிவாங்கினார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தலை தூக்க ஆரம்பித்தது. அது மட்டுமல்லாமல் இவர்கள் இமானுவேல் சேகரன் கட்டிய பிம்பம் எல்லாம் செந்தில் மல்லர் உடைத்தார்கள். அவரை பற்றி அது எல்லாம் பொய்யானது. அவர் தேசிய தலைவர் என்பது பொய். அவர் ஒரு வட்டாரத்தின் ஆப்பநாடு மறவர், அந்த ஆப்பநாட்டுக்கு மட்டுமே அவர் தலைவர். அதுக்கான ஒரு ரசீது, அவர் ஆப்பநாட்டு மறவர் சங்க தலைவர் அப்படின்னு ஒரு ரசீதை போட்டு கையெழுத்து போட்டிருக்காரு. அது மட்டுமல்ல, இவங்க வந்து ஃபார்வர்டு பிளாக் எங்க கட்சிங்கிறாங்க. இவங்க அந்த அரசியல் தேர்தல் சமயத்தை விட அந்த கட்சியின் பெயரை பயன்படுத்தியதே இல்லை. மற்ற எல்லாம் மறவர் சங்கம், மறவர் சங்கம், மறவர் சங்கம் தான். அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு தேசிய தலைவராக இருக்க முடியும்? அப்படி அவர் அந்த உண்மையை சொன்னார். இதெல்லாம் வரலாற்று ஆதாரப்பூர்வம். அதன் பிறகு தேவேந்திர குலாளுக்கு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தலித்துகளுக்கு அவர் 32 கிராமத்திலும் வாரி வழங்கினார்கள். அதுவும் பொய் என்று விட்டார். அதில் மற்ற 16 பேர், இப்ப 2 பேர் மட்டும் தேவேந்திரர்கள், அவர்களும் எங்களுக்கு அந்த இடம் வேணான்னு திருப்பி கொடுத்து விட்டார்கள். அதை விட இன்னொரு கொடுமை என்னன்னா, அவரது பெயரில் உள்ள முத்துராமலிங்கம் தேவர் கல்லூரி, அந்த கல்லூரியின் ஒட்டுமொத்தமான நிலமும் தேவேந்திர குல வேளாளர் தானமாக கொடுத்த இடம். அது பதிவு செய்த ஒட்டுமொத்தமாக ஒரு பைசா கூட வாங்காமல் அந்த நிலத்தை தேவேந்திர குல வேளாளர் எங்க சமூகத்தைச் சேர்ந்தவர் தானமாக கொடுத்தார். அந்த கல்லூரி அதிலே கல்லூரியை கட்டிக்கொண்டு அவரது முத்துராமலிங்க தேவர் பெயரை வைத்துக் கொண்டு எங்களுக்கு விரோதமாக அவர் செய்து கொண்டு அநியாயத்தின் அநியாயம். இதை விட இன்னொன்று, நாங்குநேரியிலே 1000 வெள்ளாளர் குடும்பங்கள் இருந்தன. அவரெல்லாம் விரட்டி அடித்து விட்டு அவர்கள் அந்த இடத்தை தான் கைவிட்டு, இதெல்லாம் வரலாற்று பூர்வமானது. பேஸ்புக்கில் ஒருத்தர் அதை பற்றி பேசினார். இவர்களை அந்த டிஏபிசியை திரும்ப கொண்டு வரணும், அவர்களை வந்து இந்த குற்றவாளி அந்த தடுப்பு சட்டத்திலிருந்து அவங்க ஏற்கனவே தப்பு, அப்பதான் இந்த நாங்குநேரி விஷயத்தை சொல்றார். இது மாதிரி அவர்கள் எல்லாத்தையும் வற்புறுத்தி வலுக்கட்டாயப்படுத்தி அராஜகத்தின் மூலமாக மக்களை மிரட்டி சொத்து சம்பாத்தி எல்லாத்தையும் அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதெல்லாம் சொல்லுகிறார். இதெல்லாம் நாங்கள் எதுவுமே பொய்யானதில்லை, அத்தனையும் சத்தியமான உண்மைகள். இதை சொன்னது தப்பா என்பதுதான் இந்த கேள்வி. இதை தமிழக அரசு கண்டு கொள்ளவில்லை. சவுக்கு சங்கர் மீது எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் எஃப்ஐஆர் போடுறாங்க. இப்ப சீமான் மேல 65 போலீஸ் ஸ்டேஷன். நாங்க எஃப்ஐஆர் கொடுப்பீங்க போடணும்னு கொடுத்தாங்க, போட முடியாது, இது எங்க ஏரியான்னு போலீஸ் சொல்லுது. அது என்ன நியாயம் தெரியல. தேவேந்திர குல வேளாளர்களுக்கு மட்டும் அது மாதிரி ஒரு நியாயம். அதை விட இன்னொரு கொடுமை, இங்க நாங்க கமிஷனர் போய் இப்ப பாக்கிறதுக்கு ஒரு பெட்டிஷன் கொடுக்க போறோம். என்ன தேவையான அந்த சங்கத்திலிருந்து வந்திருக்கோம் சொன்னேன், உடனே ரிஜெக்டட், வராதீங்க, உங்களை பார்க்க முடியாது, நீங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்குறாங்க. அதாவது தமிழக அரசு தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஒட்டுமொத்தமாக விரோதமாக இருக்கிறது. அதை இந்த நாங்கள் இந்த சமூகம், இந்த சங்கம், எங்கள் தமிழ்நாடு தேவேந்திர சங்கம் மிக வன்மையாக கண்டிக்கிறது. இந்த போக்கு தொடர்மையினால் இந்த முதல்வரை சந்திக்க இருக்கிறோம், ஆளுநரை சந்திக்க இருக்கிறோம். நாங்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தமிழகம் முழுவதும் நிச்சயமாக செய்வோம், வெற்றி பெறுவோம். இந்த அரசு தொடர்ந்தால் அடுத்தபடியாக இந்த ஓசி ஓட்டு தேவேந்திர குல ஓசியாக போட்டுக் கொண்டு மாறும் மாறும் என்பதை சொல்லி நிறைவேறுகிறேன். நன்றி, வணக்கம். அதாவது இப்ப வந்து அவங்க என்ன மாதிரி நான் எங்க அண்ணன் ஒரு சப்போர்ட்ல இருக்காங்க. 2026 இந்த தமிழக தேர்தல் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். அதற்கு தேவேந்திர வேளாளர் மிகப்பெரிய எழுச்சியான ஒரு சமூகமாக மாறும். இந்த வல்லமையான சமூகம் என்பது அப்போதுதான் திமுக மட்டுமல்ல எல்லா கட்சிகளும் உணரும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.